Peacemakers of Christo.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம், சாலமோன் ஞான நூல் என்ன தெரிவிக்கிறது என்றால், தீயோ காற்றோ சூறாவளியோ விண்மீன்களின் சுழற்சிகளோ அலைமோதும் வெள்ளமோ வானத்தின் சுடர்களோதெல்லாம் உலகை ஆளுகிற தெய்வங்கள் என்று நாம் அனைவரும் நினைத்து கொண்டிருக்கின்றோம். எதெல்லாம் ஒரு இன்டிஃபரன்ஸாக நடக்கிறதோ, எதெல்லாம் ஒரு ஆச்சரியமாக நடக்கிறதோ, எதெல்லாம் நம்முடைய இமோஷனை தூக்கி விடுகிறதோ, நம்முடைய மும்மண்டரி கண்ணீரை, அன்றாட கண்ணீரை எது தீர்க்கிறதோ அதுதான் நமக்கு கடவுள் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஒரு சில பேர் கடைகளுக்கு பூஜை போடுவாங்க, வண்டிகளுக்கு பூஜை போடுவாங்க, இல்லை தொழிலுக்கு பூஜை போடுவாங்க, இல்லை மற்ற காரியங்களுக்கு, நகைகளுக்கு, பணங்களுக்கு பூஜை போட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் நம்முடைய கண்ணீரை துடைக்கிறது. மரம் என்றால் மரம், கல் என்றால் கல், இல்லை ஆகாயம் என்றால் ஆகாயம், மழை என்றால் மழை என்று இவற்றையெல்லாம் நாம் கடவுளாக நினைக்கின்றோம். இவற்றையெல்லாம் படைத்த ஒருவர் இருக்கிறார். அவரை புரிந்து கொள்வதில்லை, அவரை அறிந்து கொள்வதில்லை, அவரை ஏற்றுக்கொள்வதில்லை, அவரை மறந்து விடுகின்றோம், நிராகரித்து விடுகின்றோம். ஜெபிப்பா ஜெபிக்காமல் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் ஜெபிக்கலாம் என்று நாட்களையும் நேரங்களையும் தள்ளி போடுகிறவர்களாக நாம் மாறி போகின்றோம். அதுதான் ஆண்டவர் முதல் வாசகத்தில் கூறுகிறார், கடலை கடவுளை அறியாதவர்கள் எத்தனையோ பேர் இந்த உலகத்தில், கடவுளை மறந்து போனவர்கள் எத்தனையோ பேர் இந்த உலகத்தில், கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எத்தனையோ பேர். ஏனென்றால் கடவுள் யார் என்று அவர்களுக்கு அறிய ஞானம் இல்லை. இவற்றை உலக பொருட்கள் கிடையாது, கடவுள் அதையெல்லாம் படைத்தவர் கடவுள். ஒருத்தன் ஒரு சின்ன பையன் கடல் ஓரத்தில் என்ன செஞ்சிட்டு இருந்தான்? ஒரு பெரிய மாளிகையை கட்டி கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் அந்த சிறுவன் அந்த மாளிகையை முடித்த பிற்பாடு ஒரு நபரானவர் அந்த இடத்துல வந்து கேட்குறார், என்ன தம்பி அழகா கடலுக்கு பக்கத்தில் இந்த வீட்டை கட்டியிருக்கிற, அரண்மனை கோட்டையை கட்டியிருக்கிற, ஆச்சரியமா இருக்கிறது என்றால், அவன் சொன்னான், கடவுள் கடலை உருவாக்கினார், நான் அவர் படைத்த அந்த கடலின் பக்கத்திலே கோட்டையை கட்டியிருக்கிறேன் என்று. அந்த முனித முதியவர் சொன்னார், தம்பி, கடவுள் கடலையும் படைத்தார், இந்த மண்ணையும் படைத்தார், உன்னுடைய கரங்களையும் படைத்தார், உனக்கு கட்டக்கூடிய ஞானத்தையும் கொடுத்தார். இது உன்னால ஆனது கிடையாது, இது கடவுளுடைய காரியம் என்று. தெய்வ பிள்ளைகளே, எத்தனையோ பிள்ளைகள் இன்று என்னால தான் முடிந்தது, நான் தான் செஞ்சேன், நான் தான் இந்த குடும்பத்தை உயர்த்தினேன், நான் தான் இந்த வேலையை செஞ்சு கொடுத்தேன், நான் தான் இந்த வீட்டை கட்டினேன், நான் தான் இந்த கம்பெனியை கட்டினேன், நான் தான் இந்த பஸ்ஸை கட்டினேன் என்று தற்பெருமை கொள்கிற உள்ளம், நாம் நான் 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 என்று சொல்லுகின்ற, நான் இல்லாமல் இந்த குடும்பம் ஒண்ணுமே இல்லை, நான் இருக்கிறதுனால தான் இந்த குடும்பம் ஒழுங்கா போயிட்டு இருக்குது என்று நாம் தற்பெருமை கொள்ளுகின்றோம். என்னால தான் இது நடக்குது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். நம்மளால் எதுவுமே நடப்பதில்லை. நம்மெல்லாம் புழு, நம்முடைய எல்லாம் தூசி, நம்ம எல்லாம் மண்ணு. தெய்வ பிள்ளைகளே, நம் அனைவரும் மண்ணுக்கு செல்லக்கூடியவர்கள். ஆண்டவர் ஒருவர் தான் நம்மை படைத்த தெய்வம், நம்மை படைக்கிற தெய்வம், வழிகாட்டுகிற தெய்வம் என்பதை நாம் உணர வேண்டும். இரண்டாவது வாசகத்தில் பார்க்கின்றோம், இரண்டு நபரானவரை இயேசுநாதர் கூறுகின்றார். ஒன்று நோவா. நோவா என்ற பெயரிலே கம்ஃபர்ட், ஆறுதல். நோவா என்ற பெயர் என்றால் ஓய்வு என்று அர்த்தம். அவர் வாழ்க்கையில என்ன பாவம் செய்தார்? அவர் ஒரு நீதிமானாக வாழ்ந்தார். அவர் தான் வாழ்க்கை உன்னதமாக இருக்கணும், தான் பிள்ளைங்க வாழ்க்கை உன்னதமாக இருக்கணும் என்று பாவிகளின் மத்தியிலே அவர் தனிச்சையாக வாழ்ந்து கொண்டிருந்தார். ஜெப வீரனாக வாழ்ந்து கொண்டிருந்தார். உன்னத மகனாக வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்குள்ளாய் நீதி இருந்தது, நேர்மை இருந்தது, தியாகம் இருந்தது, புரிதல் இருந்தது, குடும்ப பொறுப்பு இருந்தது, குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அவர் கடவுளுக்கு உகந்த மகனாக எப்பொழுது மாறினார்? இந்த நீதியுள்ள காரியத்தெல்லாம் செய்யும் பொழுது உகந்த மகனாக மாறுகின்றார், நீதிமானாக மாறுகின்றார். அவரை ஆண்டவர் காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தார். இது ஒரு பக்கம். அடுத்த பக்கத்தில் பார்த்தா அநியாயக்காரனும் மோசக்காரனும் விபச்சாரியும் காமவெறி பிடித்தவனும் பண ஆசை பிடித்தவனும் சொத்துக்களை அபகரித்துக் கொள்கிறவனும் ஏமாற்றுகிறவனும் திருடுகிறவனும் அயோக்கியர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது ஊரு ஃபுல்லா உலகம் ஃபுல்லா நிறைந்து போய்விட்டது. திருமணம் செய்து கொண்டு குடித்து கொண்டும் ஆடிக்கொண்டும் என்ஜாய்மெண்ட் தான் முக்கியம். அங்கே ஹோட்டலில் போய் இருக்கலாம், இங்கே பிக்னிக்கு போகலாம், இங்கே பார்க்குக்கு போகலாம், பெரிய பெரிய சாப்பாடெல்லாம் சாப்பிடலாம் என்று ஆடம்பர வாழ்க்கை, லஸ்ட்ஃபுல் ஃபீலிங் ஒவ்வொரு மனிதனையும் ஆட்கொண்டிருந்தது. அவன் என்ஜாய்மெண்ட் தான் முக்கியம் என்று ஒவ்வொருவரும் நினைத்து கொண்டிருக்கின்றார். தெய்வ பிள்ளைகளே, இன்று ஜெப வீரர்கள் கம்மி. லோத்துவை நோவாவை போல ஜெப வீரர்கள் கம்மி, நீதிமான் கம்மி.
நீதி கொடுக்கிறவன் கம்மி, உதவி செய்கிறவன் கம்மி, மற்றவர்களை புரிந்து கொள்கிறவன் கம்மி, அனது அனைவரையும் ஆதரித்து செல்கிறவன் கம்மி. ஏனென்றால் அவன் மனதிலே பொறாமைகள் நிறைந்திருக்கிறது, கோபங்கள் நிறைந்திருக்கிறது, விட்டு கொடுக்கிற மனத்தன்மை இல்லாமல் போய்விட்டது. அதன் நிமித்தமே ஒவ்வொரு குடும்பமும் இன்று அனாதை குடும்பமாக மாறிக்கொண்டிருக்கிறது, விடப்பட்ட கைவிடப்பட்ட குடும்பமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏ தேவன் கண்டார், இந்த அநியாய உலகத்திலே என் பிள்ளைகளை நான் மீட்கப் போகிறேன், இந்த அழுக்கையெல்லாம் துடைக்கப் போகின்றேன், இந்த அசடுகளை எல்லாம் அழிக்கப் போகிறேன், இந்த பாவிகளை எல்லாம் ஒழிக்கப் போகிறேன், இந்த பாவ காரியங்களை எல்லாம் அழிக்கப் போகிறேன் என்று நோவாவிடம் கூப்பிட்டு, ஐயா ஒரு பெரிய படகை, ஒரு ஓடையை உருவாக்கு என்று சொல்லுகின்றார். அவர் கடவுள் சொல்லிட்டார் அல்லவா, நான் கடவுளை நம்புவேன் என்று. அவர் கடவுளை நம்பினார். உலகமெல்லாம் தூத்தது, என்னடா இவன் பெரிய கப்பலை உருவாக்கிட்டு இருக்கிறான், இவனுக்கு புத்தி இல்லையா, மரத்தெல்லாம் வெட்டுறான், அவன் பிள்ளைங்களையும் அவன் அடிமை போல பயன்படுத்துகிறான் என்று அவன் எல்லா பேச்சையும் கேட்டுக்கொண்டான் கேட்டுக்கொண்டான். என்று நீயும் ஜெப வீரனாக இருக்கிறாயா? நீயும் ஜெபித்து கொண்டு இருக்கிறாயா? எது செய்தாலும் கடவுள் எனக்கு நல்லதுதான் செய்வார், என்னை கைவிடவே மாட்டார், அவர் என்னை அபிஷேகித்தவர் என்று நினைத்து கொண்டு ஜெபத்திலே மூழ்கி கொண்டிருக்கிறாயா? சோர்ந்து போகாதே, மனம் தளராதே, ஆண்டவர் உன்னை ஆசிர்வதிப்பார். நோவாவை ஆசிர்வதித்ததை போல உன்னையும் ஆசிர்வதிப்பார். உன் நோவாவுடைய குடும்பத்தை கட்டியதை போல உன்னையும் கட்டுவார், உன்னுடைய பிள்ளைகளையும் கட்டுவார், உன்னுடைய சந்ததியையும் அவர் கட்டுவார். நீ கவலைப்படாதே. ஊர் மக்கள் சொல்லுவாங்க, அதை சொல்லுவாங்க, இதை சொல்லுவாங்க, அவன் அப்படி இவன் இப்படி, அங்க போனா இங்க போனா, அவளோட போனா இவளோட போனா, இவன் படிக்கல, இவன் உதாரி என்று உன்னை பற்றி குறை சொல்லுகிற உலகங்கள் தான் அதிகம். உன்னை மீது பொறாமைப்படுகிற உலகம்தான் அதிகம். தெய்வ பிள்ளைகளே, மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று நீ கவலைப்படாதே. உன் குடும்பத்தை கட்டு, நீதியில் கட்டு, நேர்மையில் கட்டு, அன்பில் கட்டு, ஆசீர்வாதத்தில் கட்டு, உன்னதத்தில் கட்டு, பரிசுத்தத்தில் கட்டு. ஆண்டவர் உன்னோடு இருக்கின்றார். இது நீ கட்ட வேண்டும் என்று ஆண்டவர் கொடுத்த கட்டளை. Praise the Lord. ஹல்லேலூயா. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, அடுத்த ஒரு மனிதரை பற்றி அவர் சொல்லுகின்றார், லோத்து. லோத்து யார் என்றால் அபிரகாமினுடைய அண்ணன் மகன். லோத்து தன்னுடைய சித்தப்பாவை பிடித்து கொண்டு காலங்காலமாக ஊர் தேசத்திலிருந்து கானான் தேசத்திற்கு பிரயாணம் செய்து வருகின்றார். பிரயாணம் செய்து வருகின்றார். அவருடைய வளர்ச்சியெல்லாம் பெரிதாக மாறுகிறது. அவருடைய இயக்கங்கள் எல்லாம், அவருடைய உழைப்பெல்லாம் பல மடங்கு பெருகி போகிறது. அந்த நேரத்தில் லோத்து சொல்லுகின்றான், சித்தப்பா நான் தனியா இருக்கிறேன்ப்பா என்று சொல்லுகின்றார். நான் எனக்கு தகுந்த எனக்கு உரிய அந்த பங்கை, சொத்தின் பங்கை, ஆடையோ மாடையோ ஒட்டகங்களையோ கழுதைகளையோ நீ எனக்கு கொடுத்துரு, நான் வாழ்ந்துக்கிறேன், தனியா இருக்கிறேன் என்று. அப்ப சித்தப்பா தன் மகனை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு என்னப்பா வேணும் எடுத்துக்கப்பா, உனக்கு என்ன பிடிக்குதோ எடுத்துக்க, உனக்கு எங்கப்பா வேணும், யோர்தான் நதி பக்கத்துல வேணும்ப்பா, எடுத்துக்கப்பா, உனக்கு என்னப்பா வேணும், நான் சோதோம்ல போய் இருக்கிறேன்ப்பா என்று சொல்லுகிறார். சோதோமை பார்க்கிறார், இது ஒரு பாவப்பட்ட ஊர் அல்லவப்பா என்று சொல்லுகின்றார். அப்ப அவ அதெல்லாம் இல்லப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா என்று தன்னுடைய மகள்களையும் அவனுடைய மனைவியை அழைத்து கொண்டு ஒரு பாவப்பட்ட ஊருக்குள்ளாய் சென்று அவன் வாழ்கிறான். சோதோம் மக்கள் அவனை ஆட்கொள்ளுகிறார்கள். அப்ப சித்தப்பா என்னை காப்பாத்தப்பா என்று சொல்லுகின்றார். அப்ப ஓடி போய், ஐயோ என் மகனை இவங்க எல்லாம் அழிக்கிறாங்களே என்று யுத்தம் செய்தான். அபிரகாம் யுத்தம் செய்தான். தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய வம்சத்திற்காக, தன்னுடைய ரத்தத்திற்காக யுத்தம் செய்கின்றான். யுத்தம் செய்து லோத்துவை அவன் மீட்டெடுக்கின்றான். லோத்துவை மீட்டெடுத்து அவன் நன்றாக வாழ வேண்டும் என்று திரும்பியும் ஆசீர்வதித்து வருகின்றான். ஆனால் கடவுள் கோபம் கொள்ளுகின்றார். கடவுள் கோபம் கொள்கிறார். தெய்வ பிள்ளைகளை, இன்று உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ பலவிதமான சிக்கலில், பலவிதமான பிரச்சனையில், பலவிதமான கோர்ட் கேஸில், பலவிதமான அனாதை தன்மையில் நீ சிக்கிக்கொண்டு என்னை யாராவது மீட்பார்களா, எனக்கு உதவுவாரா என்று நீயும் காத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவராகிய கடவுள் உன்னை பாவ மக்களிடமிருந்து, பாவ சூழ்நிலையிலிருந்து ரட்சிப்பார் என்பதை நீ நினைவு கொள்ள வேண்டும். தெய்வ பிள்ளைகளே, அப்பொழுது லோத்துவுக்கு கட்டளை வருகிறது, நீ உன் மனைவியையும் பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு ஓடிப்போ, ஓடிப்போ, சோதோம் கொமோராவை நான் அழிக்கப் போகிறேன் என்று அவன் தன்னுடைய பிள்ளைகளையும் மனைவியையும் அழைத்து கொண்டு ஓடுகின்றான். ஓடும் வகையிலே தன்னுடைய மனைவி திரும்பி பார்க்கிறாள். கடவுள் சொன்னது நிஜமா, இது நடக்குமா என்று திரும்பி பார்க்கையிலே அவள் உப்பாக மாறி போகின்றாள். உன்னுடைய வாழ்க்கையிலும் கடவுளை நம்பாமல் சில நேரத்தில் நீ ஜாதகம் சரியில்லை, நீ அங்கே சரியில்லை, நேரம் சரியில்லை, உன் குடும்பம் சரியில்லை, செய்வனை வச்சிருக்காங்க, அதை வச்சிருக்கிறாங்க என்று எத்தனையோ பிள்ளைகள் உன்னுடைய மனதை மாற்றலாம், பலகீனங்களை கொடுக்கலாம், உன்னுடைய ஜெப வாழ்க்கையிலே பலவிதமான டிஸ்டர்பன்ஸை கொடுக்கலாம். தெய்வ பிள்ளைகளே, அவர்கள் பேச்சையெல்லாம் நம்பாதே. ஞானஸ்தானத்திலிருந்து உன் தாயின் கருவிலிருந்து உன்னை உருவாக்கிய தெய்வம் நம்முடைய ஆண்டவராகிய yesukristhu. அவர் உன்னை காப்பார் என்று விசுவாசி. அதனால்தான் கடுகளவு விசுவாசம் சொன்னார். ஐயா, என் நம்பிக்கை நீ பெருமைப்படுத்தும், என்னுடைய நம்பிக்கை பெரிதாக்கும் என்று சொல்லும் பொழுது அவ கடுகளவு விசுவாசம் கொள்ளுடா என்று பலவிதமான டிஸ்டர்பன்ஸ் வரும். நமக்குள்ளாய் பல ஆலோசனைகள் வரும், பல திட்டங்கள் வரும். எல்லாத்தையும் அழித்து போட்டு கடவுள் திட்டம் என்னவென்று நீ சிந்தித்து செயல்படு. தெய்வ பிள்ளைகளே, லோத்து தன்னுடைய மக்களோடு ஓடி போனான், தன்னுடைய மக்களோடு ஓடி போனான். கடவுள் சொமாராவையும் சோதோமையும் அழித்து போட்டார், அழித்து போட்டார். நரக அக்னிக்கு அவர்கள் ஆளானார்கள். பெரிய பெரிய நெருப்பு தம்பங்கள் விழுந்தது தெய்வ பிள்ளைகளே. அதே போல பாவம் செய்கிறவன் அழிக்கப்படுவான், அநீதி செய்கிறவன் அழிக்கப்படுவான், நீதி இல்லாமல் வாழ்கிறவன் அழிக்கப்படுவான், ஏமாற்றுகிறவன் அழிக்கப்படுவான், திருடுகிறவன் அழிக்கப்படுவான், கொலை செய்பவர் அழிக்கப்படுவான், அநியாயம் செய்கிறவன் அழிக்கப்படுவான், ஏமாற்றி தாய் தந்தையர்களையும் சகோதர சகோதரி ஏமாற்றி வாழ்கிறவன் அழிக்கப்படுவான் என்பதை இந்த வேளையிலே நமக்கு இன்றைய வாசகங்கள் தெளியப்படுத்துகின்றது. நாம் லோத்துவை போல வாழலாம், இயேசுவை போல வாழலாம், நோவாவை போல வாழலாம். நீதியுள்ள பிள்ளைகள் என்றும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்பதை ஆண்டவர் இன்றைய நாளிலே வெளிப்படுத்துகின்றார்.
திருசிலுவை ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசிர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றார் உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட், அதாவது நான், ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலை, நேர்த்தி திருப்பலி, கிரகோரியன் மாஸ், ஆராதனை, உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற அந்த நூறு ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம். அதனால தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி, அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் மூன்று திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, இருபத்தி ஒரு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். இல்ல நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம். இல்ல ஆத்மாக்களுக்காக, ஆத்ம இளைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். அதாவது முப்பது திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும். குழந்தை பாக்கியத்திற்கு, ஆஸ்மாவுக்கு, மூச்சு வாங்குவதற்கு, மூச்சு திணறலுக்கு, வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும். முழங்கால் வலிக்கு, சுகர், பிபி அனைத்திற்கும் இது உதவும். இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். இரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது உன்னத புத்தகம். ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையான ஜெபங்கள். செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜெபங்களை வைத்து எழுதியார்கள். அந்த ஜெபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது. செய்வினைகளை அகற்றுவதற்கும், சாத்தான்களை விரட்டுவதற்கும், கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனலை தயவு செய்து ஆண்டவருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கணும், என்னாலும் ஆண்டவர்கிட்ட பரிந்துரை செய்ய வேண்டும் என்று இந்த சேனலை வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் நடக்கும் ஜெபத்திலே கலந்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். Praise the Lord. God bless you all.